ஸோ அவரை தொடர்ந்து நமது director and producer Thirumalai sir அவர்களை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
அனைத்து பிரைஸ் மீடியாவுகளுக்கும் தினம் தினம் சினிமாவை பார்ப்பது மட்டுமல்ல, ஒரு திருவிழாவை போல ஒவ்வொரு இசை வெளியீட்டுக்கும் படத்தினுடைய வெளியீடுகளுக்கும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கிற நம்மளுடைய மக்களுக்கும் வணக்கம். நிறைய ஃபங்க்ஷனில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபங்க்ஷன் மேலே வெளிவருதுன்னா இவங்களுடைய பங்களிப்பு எவ்வளவோ தயாரிப்பாளர்களுக்கு பின்னாடி அவங்களுடைய பேர் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னைக்கு ரஜினி கிஷன் ஹீரோவா ரெண்டு படங்கள் போராடி இந்த மூணாவது படத்தில் ஒரு ஒரு எக்ஸ்ட்ராபிஸ் ஆர்டிஸ்டாக அந்த பர்ஃபார்மன்ஸு சாங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக அந்த கதைக்காக இயக்குனர் அவர்கள் வர்ணித்து இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்றது பார்க்கும்போது தெரியுது. இப்போ கரண்ட்டில் இருக்கிற web series, so short films இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹீரோ இருக்கார். அவருக்கு கொஞ்சம் காலத்தில் நான் பழகின அவங்களுடைய ஃபேமிலியோட அவர் நிறைய படங்களை ஒரு 2-3 நாள் பழகினத்துலேயே வந்து அவர் ஒரு அந்த மேக்கிங் வைஸாக அந்த வெப் சீரிஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படி இருக்குது, இந்த படத்தின் மூலம் தான் நான் பார்த்தேன் அப்படின்னு டைரக்டரை பற்றி முதல் நாள் சந்திப்பில் இப்படி ஒரு படம் நான் நடிக்கிறேன் ஜி. டைரக்டர் வந்து கனாக்காலங்கன்னு ஒரு சீரியல்லாம் பண்ணார். ஸோ அந்த டைரக்டர் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த இது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த கதையும் வந்து அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி முதல் சந்திப்பிலேயே வந்து ஒரு இயக்குனரை பற்றி ரொம்ப அந்த ஸ்கிரிப்ட் பற்றியும் அதை மட்டுமே பேசி என்னோட ஒரு ஒரு கலந்துரையாடல். அதான் முதல் சந்திப்பு எனக்கும் அவருக்கும் ஒரு கதையோடு. ஸோ டைரக்டர் நான் ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் இப்போது ஸ்டேஜில் அவரை பார்க்குறேன். அந்த வெப் சீரிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட சிறப்பாக இந்த இதை பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் அந்த படத்தை. ஸோ எவ்வளவோ படங்கள் தமிழ் சினிமாவில் உருவாவதற்கும் வெளியீடு செய்வதற்கும் இந்த மிஸ்ரா நீங்கள் பார்த்துருப்பீங்க என்டர்டைன்மெண்ட்டு, இந்த நிறுவனமே மற்ற படங்களை வெளியீடு செய்வதற்கு அவ்வளோ உறுதுணையாக இருக்கும்போது அவங்களுடைய நிறுவனம் இது ஒரு பெரிய பிரம்மாண்ட வெளியீடாக இந்த படம் வெளிவருவதற்கு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். எனக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஒரு 5-6 வருஷங்களில் நீங்கள் பார்ப்பீங்க, படம் தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு வியாபார ரீதியாக வெற்றி அடைவது என்பது ரொம்ப கடினமாக இருக்கிறது. ஆனால் ஒரு எவ்வளவு கடினங்கள் இருந்தாலும் கண்டென்ட் கரெக்டாக இருந்தால் அந்த படத்தை யாருமே தடுக்க முடியாது. அது திரையரங்கு கூட நீங்கள் போய் கேட்கணும்னு அவசியமே இல்லை. 50 தேட்டர் போட்டீங்கன்னா படம் ஹிட்டுனா அடுத்த நாள் 200 தேட்டராக மாறிடும். அப்படி வந்து இன்னைக்கு கண்டென்ட்டை நம்பி படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் வருங்காலத்தில் தமிழ் சினிமாவில் டிராவல் பண்ண முடியும். இல்லைன்னா நானும் சினிமாவில் இருக்கேன், நானும் ப்ரொடியூசர், நானும் டைரக்டர்னு சொல்லிட்டே போகலாம். வேண்டி கண்டென்ட் மட்டும்தான் ஜெயிக்குது. அப்படி ஒரு கண்டென்ட்டை இந்த படத்தில் டைரக்டர் உருவாக்கி இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். நோட் வச்சு எழுதினார் கூல் சுரேஷ். என்ன உங்களுக்கு இன்னும் அந்த பேர் மைண்டில் ஏற்றுனா போறாதான்னு கேட்டேன். இல்லை ஜின்னு சொல்லி அவங்க ஹீரோயினி வந்து டைரக்டர் எனக்கு சொல்லி அறிமுகப்படுத்திருந்தார். அவங்கள அங்கே உட்காந்து பார்க்கும்போது ரொம்ப கேஷுவலான ஒரு ஃபீமேலாக இருந்தாங்க. பிக்சரில் பார்க்கும்போது ரொம்ப அழகான இந்த கதையோடு, அந்த ஹீரோவோடு, அந்த டான்ஸ் மூமெண்ட்டு, ஸோ அந்த டைலரில் சின்ன சின்ன ஷார்ட்லாம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லரோடு இருக்கக்கூடிய, எப்பவுமே இந்த த்ரில்லர், இந்த பேய் சம்பந்தமான படங்களுக்கெல்லாம் ஒரு வரவேற்பு இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் தாலியை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய எல்லா படங்களுமே ஹிட்டு. தாலி சென்டிமெண்ட் அப்படின்னு சொன்னால் தமிழ் சினிமாவில் அந்த தாலிக்கு வந்து ஒரு ஒரு இது இருக்குது. அதில் வந்து இந்த படத்தில் இருக்குன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் அந்த ஷார்ட்டில் பார்க்கும்போது. ஸோ ஒரு அழகான ட்ராமாவாக, ஒரு காமெடியாகவும். ஸோ நான் ஒரு 2010ல் 12ல் வந்து காசிதான் கடவுள்னு ஒரு படம் எடுத்தேன். உழுந்து உழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 68 ஆர்டிஸ்ட் அதில் நடிச்சிருப்பாங்க. அதுபோல் இதில் கொஞ்சம் பார்க்கும்போது ரொம்ப காமெடி வந்து ரொம்ப ஹியூமர், ரொம்ப ஜாலியாக எடுத்திருக்காரு டைரக்டரு. ஸோ அது இப்போ வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு மக்கள் வந்து ரொம்ப ஹெவியான டென்ஷனில் இருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு மாற்றத்தை தமிழ் சினிமாவில் உருவாக்குவதற்கு ஒரு தயாரிப்பாளர் சங்கம் வேண்டும். அந்த தயாரிப்பாளர்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒரு நல்ல படைப்பு வேண்டும். அந்த படைப்பை உருவாக்குவதற்கு ஒரு நல்ல இயக்குனர் வேண்டும். ஒரு நல்ல இயக்குனர் இருந்தால்தான் ஒரு நல்ல படம் வெளிவரும். அப்படிதான் காலம் காலமாக பெரிய தயாரிப்பாளர் சொன்னோம்னா அந்த படம் வெற்றி பெறணும். ஒரு பெரிய இயக்குனர் சொன்னால் அந்த படம் வெற்றி பெறணும். அந்த ரெண்டுமே வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல கதை வேணும். அந்த கதையை இந்த படத்தில் உருவாக்கி இருக்கக்கூடிய இயக்குனருக்கும் வாழ்த்து சொல்வதில் மகிழ்ச்சி. ஒரு பெரிய மாற்றம் தமிழ் சினிமாவுக்கு தேவை. படம் தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். வருகிற காலகட்டத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எல்லா சங்கங்களையும் இணைத்து வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பெற்ற ஒரு தலைமை வருகிற 27இல் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய, ஒரு புதியவர்களெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு சங்கமாக, எல்லாருக்கும் பாதுகாப்பான ஒரு சங்கமாக, யார் வந்தாலும் படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் சங்கமாக, வியாபார ரீதியாக உதாரணத்துக்கு சொல்லணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து படம் எடுத்தோம்னா எஃப்எம்எஸ்ன்னு ஒரு ரேட் இருக்கும். ஒன்றுமே இல்லாத சின்ன படத்துக்கு கூட ஆடியோன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், சேட்டலைட்டுன்னு ஒன்று இருக்கும். அதையெல்லாம் கடந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆகி ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த படம் ஒரு 10 லட்சம் போகும், அந்த படம் ஒரு 50 லட்சம் போகும், இந்த படம் 5 கோடி போகணும் ஒரு வியாபார உத்திகள் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓடிடின்னு ஒன்று வந்து சேட்டலைட்டுன்னு ஒன்று காணாமல் போயிடுச்சு. அது எவ்வளோ பெரிய படங்கள் இருந்தாலும் அதனை மாற்ற வேண்டும் என்பது கோரிக்கை. ஒரே ஒரு கோரிக்கையாக வைத்து இந்த படம் மாபெரும் வெற்றி அடைவதற்கு வாழ்த்து சொல்லி, இங்கே தந்தியிலிருந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழகத்தை ஆட்சி செஞ்சு கொண்டிருப்பது, எங்களுடைய சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருந்தது, சினிமாவை வியாபாரிகளாக வாழ வைத்துக் கொண்டிருந்தது அந்த பக்கம் சன் டிவி நிறுவனம். குறைஞ்சது ஒரு 50 படம் வாங்கிட்டே இருந்தாங்க. இந்த பக்கம் ஜெயா டிவிலேருந்து ஒரு 50 படம் வாங்கிட்டே இருந்தாங்க சேட்டலைட். அந்த பக்கம் கலைஞர் டிவிலேருந்து ஒரு 50 படம் வாங்குவாங்க. அந்த பக்கம் இந்த பாலிமர்லேருந்து ஒரு 50 படம் வாங்குவாங்க. இந்த பக்கம் ராஜ் டிவிலேருந்து ஒரு 50 படம் வாங்குவாங்க. இப்படி இருந்த தமிழ் சினிமா இப்பொழுது படங்கள் வாங்குவதில்லை, ரொம்ப குறைஞ்சி போச்சு. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். ஓடிடி கூட நிறுத்தணும்னா இந்த நிறுவனங்கள் சேட்டலைட்டோடு ஓடிடி வாங்கினா இன்னைக்கு 250 படங்களை 200 படம் நீங்களே தமிழ் சினிமாவை வழிநடத்தலாம். வேற எந்த சேனலும் வர முடியாது. ஏன் இந்த சேனல்லாம் நான் பர்டிகுலராக சொல்றேன்னா, எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் நேரடியாக போய் அந்த நிறுவனத்தில் போய் பார்த்துட்டு வரலாம். மற்ற சேனலை பார்க்க முடியாது, பார்க்கவே முடியாது. தந்தி டிவி ஏன் வந்திருக்காங்கன்னு கேட்டால், தந்தி தமிழகத்தில் தமிழ் தமிழ்னு ஆட்சி செய்யக்கூடிய இந்த பூமியில தந்தி டிவி தயவு செஞ்சு இந்த தந்தி டிவியின் வாயிலாக என்னுடைய பணிவான கோரிக்கை, தமிழகத்தில் சினிமாவில் வாழ்ந்தது தந்தி, தந்தி டிவியாலும் தந்தி பேப்பராலையும் படித்து வாழ்ந்தவர்கள் நாங்கள்லாம் சினிமாவுக்கு வந்தவங்க. உங்கள் நிறுவனம் தயவு செஞ்சு திருமலையினுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். இல்லை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு நான் பயப்பட மாட்டேன். தந்தி டிவி தமிழகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வெளி மாநிலத்தில் வரக்கூடிய அத்தனை டப்பிங் படமும் டெய்லியும் பேப்பர்ல ஆடு கொடுக்குறீங்க. ஒரு ஸ்டேட் படத்தை இது வரைக்கும் தமிழகத்தில் வாங்கல. நீங்க படம் தந்தி ஆரம்பிக்கும் போது ஏப்ரல் மாதம் பூஜைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வந்து எங்களை ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி நீங்க வந்தீங்க. இது வரைக்கும் ஒரு ஸ்டேட் படத்தை, ஒரு தயாரிப்பாளருடைய படத்தை இது வரைக்கும் நீங்க வாங்காதது ரொம்ப மன வருத்தம், கண்டனத்துக்குரியது. நன்றி, வணக்கம்.
அவர்களை தொடர்ந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச இவருடைய குரலுக்கே வந்து ஒரு தனி ரசிகர் பட்டாளம் உண்டு. ஸோ எல்லாருக்குமே ஃபேவரட்டான சிங்கர் அந்தோணிதாசன் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். நமது ரஜினி கேங் திரைப்படத்தை வாழ்த்தி பேசுமாறு.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தம்மை வருத்த கூலி தரும். என் தாய்க்கும் என் தமிழுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரஜினி கேங் இந்த ஒரு அற்புதமான படைப்பில் எனக்கும் ஒரு அற்புதமான பாடலை பாட வாய்ப்பு கொடுத்த இசையமைப்பாளர் மதிப்புக்குரிய ஜோன்சன் ரூபத் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த அன்பையும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். மழை பெய்யறது பொதுநலம், கொடை பிடிக்கிறது சுயநலம். மழை பெய்யறது பொதுநலம், கொடை பிடிக்கிறது சுயநலம். பொதுநலமா நீங்க நிறைய படம் மியூசிக் பண்ணணும், சுயநலமா எல்லா படத்துலையும் என்னையும் பாட வைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மற்றும் கதை நாயகன் என்னன்னு தெரியல, அது கூல் சுரேசனை பக்கமே முகம் போகுது, அவரே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பாடலாசிரியர் மாதிரி கையில் பேனா பேப்பரை வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா ஒன்று விடாம வாட்ச் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. படத்தின் கதாநாயகன் மற்றும் தயாரிப்பாளர் ரஜினி கிஷோர் கிஷன் சாரை நான் அன்பை நன்றி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தயாரிப்பாளராக ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே அவருடைய பங்களிப்பு இருக்கிறத என்னால் உணர முடியுது. ஏன்னா நான் ரெக்கார்டிங் நடக்கும்போதே நான் பார்த்தேன், அங்கேயும் வந்து அவருடைய அர்ப்பணிப்பு இருந்துச்சு. அதனால் இதே சுறுசுறுப்போடு இன்னும் தமிழ் ரசிகர்கள், உலக ரசிகர்கள் எல்லா மனசுலையும் நீங்கள் இடம் பிடிக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு வாழ்த்துறேன், வணங்குறேன். எங்களெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற ரசிக பெருமக்கள், பத்திரிகை ஊடகத்துறையை சேர்ந்த எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். படத்தை பற்றி நல்லா எழுதுங்க, மக்கள்லாம் போய் தியேட்டரில் பாருங்க அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த படத்தில் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். நடிகர்கள், பாடகர்கள் மற்றும் இயக்குனர் சார், தயாரிப்பு நிறுவனம் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரஜினி கே குடும்பத்தில் நான் ஒருவனாக இருக்கிறதுக்கு நன்றி. அடிக்கடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய வரணும், நிறைய ஆடியோ ரிலீஸுக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Thank you, thank you sir. And உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு நன்றி. அவர்களை தொடர்ந்து நமது ஃபேவரட்டான ஆக்டர் அஜய் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்தி பேசுமாறு.
இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கம். Mystery entertainment producer actor Rajini கிஷனுக்கு என்னோட பெரிய பெரிய congratulations. I wish him all the best for a wonderful success of Rajini Gang.
Rajini அந்த பேரே ஒரு பிராண்டு. கேங், ரஜினி கேங் எப்படி இருக்கும்னு நம்புறவங்க கண்டிப்பா வந்து ஆடியன்ஸ் மத்தியில கண்டிப்பா ரீச் ஆவாங்க. அது எனக்கு வந்து ஒரு பெரிய, மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ். அண்ட் இந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்து எப்படி வருதுன்னா, when the captain of your ship, that is the director, Mr. Ramesh Bharati, அவர் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் ப்ரொடியூஸ் பண்ணதுல வந்து he was an editor. அவங்களோட சின்ன பயோகிராஃபி மட்டும் நான் சொல்லிடுறேன். அப்போவே வந்து நான் வந்து நினைச்சேன், எடிட்டரா இருக்காங்க, he's a wonderful editor. I mean, I can't even tell you. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னோட படத்தோட பேர் வந்து ஆதியும் அந்தமும். அந்த படத்துல வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்து எனக்கு வந்து நிறைய ஃபண்டர்ஸ் வந்து ரீச் ஆனாங்க அண்ட் அக்செப்ட் பண்ணாங்க என்ன அந்த படத்தை வந்து வாங்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு எடிட்டர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 இயர்ஸ்ல அவங்களோட growth-அ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு he's a wonderful writer, story teller, director. ஏன் சொல்றேன்னா, இப்போ சமீபத்துல எங்களுக்கு வந்து ஒரு வெப் ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து முருகேசன் +2. அது ஜி5ல வந்து இந்த மாசத்திலேயே வந்து வரப்போகுது. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஃபிலிமை வந்து ரெக்கார்ட் பிரேக்கிங் டைம் 8 டேஸ்ல முடிச்சிருக்காங்க. வித் கம்ப்ளீட் it's வேற லெவல் ஒரு வெப் ஃபிலிம். நீங்க பாப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So beautifully executed with such a limited டைம்ல வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. I really have a strong feeling, director ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப் வந்து கரெக்டா இருந்தாருன்னா அது வந்து அந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆகும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. செகண்ட் திங் வந்து Mr. Jones, the music director of this film. சொல்லுவாங்கல்ல, எல்லாருக்கும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பா தேவை. One opportunity. I have a feeling that one opportunity, he's just waiting for it, because he's one of the finest knowledgeable music directors in the industry today, and I'm sure he has a fantastic future in the near coming years. அதே மாதிரி வந்து இந்த படத்தோட கேமராமேன் மிஸ்டர் சதீஷ், அவர் வந்து முருகேசன் +2ல அவரும் இந்த இது ஆக்சுவலி வந்து நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா, I am very happy because I am celebrating it. இது என்னோட கேங். இது ரஜினி கேங் முன்னாடி இது என்னோட gang. So I am so happy that Kishan sir வந்து, ரஜினி கிஷன் சார் வந்து இந்த பியூட்டிஃபுல் டீமை வந்து அப்படியே எடுத்திருக்காங்க. அண்ட் அந்த டீம் வந்து கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கும். அந்த நம்பிக்கையோட I really pray God that this should be a very big success, and இந்த கம்பெனி வந்து in future they should do lot of films and entertain all of us. Thank you very much.
Thank you, thank you so much sir. And இவரோட வாய்ஸ்க்கே பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாருமே அயன் படத்துல லட்டுல வச்சேன் நினைச்சேன் தாஸ் நட்டுல வச்சேன் அப்படிங்கிறது இப்போ கேட்கும்போது ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு. And thank you sir. And இங்கே வந்து வாழ்த்து சொன்ன நம்முடைய சரண் சார் அவர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். அண்ட் அவர்களை தொடர்ந்து நம்மளுடைய ரஜினி கேங் திரைப்படத்தின் ஸ்டண்ட் கொரியோகிராஃபர் நம்மளுடைய யூனிவர்சல் ராஜேஷ் மாஸ்டர் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
மிஸ்ட்ரி என்டர்பிரைசஸ் வந்து நம்ம சார் வந்து ரஜினி கிஷன் சார் மூலம் தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அது நம்ம டைரக்டர் சார் அவருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து இந்த சீக்வன்ஸ், ஃபைட் சீக்வன்ஸ் சொல்லும் போது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இது காமெடி ஃபைட் வித் ஆக்ஷனோட சார் வந்து கிஷன் சார் வந்து இது பண்ணும்போது எப்படின்னா, ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து சொன்னால் எப்படி சடனாக வந்து அந்த இதை வந்து எப்படி கேப்சர் பண்ணுவாங்களோ அந்த ஸ்டைலும் இதுவும் வந்து அவர்கிட்ட இருந்தது. அதே வந்து இது ஷார்ட்டாக வந்து நாங்கள் டைம் பீரியட்ல வந்து மார்னிங் 10க்கு ஆரம்பிச்சு 2:30க்கெல்லாம் முடிச்சிட்டோம் இந்த ஃபைட்டை. இதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒர்க் பண்ணுறதுக்கு. எல்லாருக்குமே இந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே டிஓபி சார், அப்புறம் வந்து ப்ரொடியூசர், அப்புறம் டேரக்டர் சார், எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு thanks. இதை வந்து தேட்டரில் பார்த்து ரசித்து எல்லாரும் சந்தோஷப்படணும்னு கேட்குறேன். Thank you. Support பண்ணுங்க எல்லாரும்.
Thank you so much master. And இந்த தருணத்தில் நம்முடைய இசை நறுக்கன் ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நம்முடைய ரஜினி கேங்ல ஒரு சூப்பரான ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாரு. அண்ட் அவர்களை தொடர்ந்து நம்மளுடைய சிங்கர் தீப்தி சுரேஷ் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். ஒரு வார்த்தை வாழ்த்தி பேசுமாறு.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு ரஜினி கேங்கோட ஒரு பங்கா இருக்கிறதுக்கு. Music director MS Jones Rupert, அவரோட மோர் தென் 10 இயர்ஸ் இருக்கும் அவரோட நான் I been working with him. Brilliant music director, very promising music director இன்னைக்கு இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸில். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரோட மியூசிக்கில் நான் பாடுறதுக்கு. அண்ட் அவருக்கு இன்னும் அவரோட மியூசிக் இன்னும் மில்லியன்ஸை ரீச் பண்ணணும்னு நான் விஷ் பண்ணுறேன். த்ரூ this movie இது ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கணும் கெரியரில் நான் விஷ் பண்ணுறேன் Jones. And big my best wishes to the whole team and wishing lots of success to Rajini Gang. இந்த திரைப்படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கு என் வாழ்த்துக்கள். Director sir Ramesh Bharathi sir, producers, hero sir Rajini sir and mean Rajini Kishan sir and heroine, I mean welcome to Tamil cinema Deepika. And yeah, thank you so much for having me here.
Thank you, thank you so much Deepthi. And அவர்களை தொடர்ந்து நம்முடைய லிரிக் ரைட்டர் நவீன் பாரதி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நமது ரஜினிகாந்த் திரைப்படத்தை பற்றி வாழ்த்து பேசுமாறு நம்முடைய லிரிக்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அது வாய்ப்பு தந்த ரமேஷ் பாரதி சார், ரஜினி கிஷன் சார், ஜோன்ஸ் ரூபர்ட் அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆண்டனி தாசன் சார் தான் பாடியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. முக்கியமாக ஜோன்ஸ் அண்ணா வந்து நான் ஒரு பாட்டுமே எழுதாதப்பையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. நான் 10 பாட்டு எழுதியிருந்தப்பையும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் சினிமாவில் வளர வளர எனக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துட்டே இருக்கார். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்களாக அங்கேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். என்ன இங்கே உட்கார வச்சு பார்த்த இந்த ரஜினி கேங் மூவியில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
Thank you so much brother. And அடுத்ததாக இந்த விழாவுடைய நாயகன், முக்கியமான ஒரு பர்சன், ஸோ நம்மளுடைய மியூசிக் டைரக்டர், ரஜினிகாந்த் திரைப்படத்துடைய மியூசிக் டைரக்டர் ஜோன்ஸ் ரூபர்ட் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கங்கள். ஸ்பெஷல் thanks இங்கே எல்லாருக்கும், இந்த டீம்கே சொல்லணும். Because இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்ததுக்கு வந்து I'm really really very thankful. Hero and producer sir Rajini Kishan sir, முக்கியமாக ரமேஷ் பாரதி அண்ணன். ஸோ வந்தோடனே அவர் தான் டக்குன்னு கால் பண்ணார். பா, இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, ஸோ நம்ம டீம் அப்படியே நம்ம பண்ணுறோம், ஸோ you should be தேர்னாரு. And அந்த டீமோட ப்ராசஸே வந்து ரொம்ப ஜாலியான ஒரு ப்ராசஸ். கம்போசிங்காக இருந்தாலும் சரி, ரெக்கார்டிங்காக இருந்தாலும் சரி. அண்ட் வந்திருந்த ஒரு ஒரு டெக்னீஷியன்ஸும் தே வேர் லைக், என்ன சொல்றது, ப்ரைஸ்லெஸ் ஜெம்ஸ் அவங்கலாம். They gave their entire best to this project. So starting from my singers, my lyricist, our actually ஒரு பாட்டு இல்லை, மூணு பாட்டு எழுதியிருக்கிறாரு. அண்ட் சிங்கர்
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலகம் அவங்களுக்கும் வணக்கம். முதல் வந்து நான் டைரக்டருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா டைரக்டர் வந்து ஹார்ட் ஒர்க் கேள்விப்பட்டிருக்கேன், இவர் பேய் ஒர்க்கு இவர். ஏன்னா இவர் என்கிட்ட கதை சொல்லும் போதே நான் நினச்சேன், அவர் ஒரு சொற்பமான நாட்கள் கேட்டார், இதில் எப்படி இவ்வளோ சீட் நீங்கள் எடுத்துவீங்களா அண்ணே, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் வந்து அப்படின்னா நாட்கள் கம்மியே தவிர ஆனால் கால் ஷீட்டாக பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். காலையில் ஆரம்பிச்சாங்கன்னா நைட் 2 மணி வரைக்கும் தான் போகும். ஏன் நான் ஒரு பேய் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா தூங்கவே மாட்டாங்க. காலையில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா நானும் பார்த்துட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஒர்க் பண்ணேன். 10 நாளில் 7 நாள் பார்த்தீங்கன்னா night and day, night and டேன்னு போகுது. நான் இவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அந்த ஒரு கண்ணா
அண்ணா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
மற்றும் அவர்களை தொடர்ந்து சிங்கர் தீப்தி சுரேஷ் அவர் மற்றும் அவர்களை தொடர்ந்து நம்முடைய அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். மற்றும் அவர்களை தொடர்ந்து நம்முடைய ஸ்டண்ட் மாஸ்டர் யூனிவர்சல் ராஜேஷ் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். மற்றும் நம்முடைய ரஜினி கேங் திரைப்படத்துடைய கதாநாயகன் தனது 2 வெற்றி படங்களை தொடர்ந்து மூணாவது திரைப்படத்தில் பயங்கரமான ஒரு களமிறங்கக்கூடிய நம்முடைய ஹீரோ அண்ட் தயாரிப்பாளர் நம்முடைய ரஜினி கிஷன் சார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு. மற்றும் அவர்களை தொடர்ந்து நம்முடைய ரஜினி கேங் திரைப்படத்தினுடைய கதாநாயகி மலையாளத்தில் கலக்கி கொண்டு அடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து அழகாக கால் பதிச்சிருக்காங்க. நம்மளுடைய திரைப்படத்துடைய கதாநாயகி திவிகா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுடைய பெரிய கைத்தட்டலோடு நம்முடைய திரைப்படத்துடைய கதாநாயகி திவிகா அவர்கள். ஓகேண்ணே, ரொம்ப பிடிக்கும் கோலங்கள் சீரியல் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய பெண்களுக்கெல்லாம் பிடித்த வில்லன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து நம்மளுடைய ஸ்டேஜ் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். நமது திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணன் தமது தம்பிக்கு பொன்னாடை போர்த்து அழகு பார்க்கிறார். நமது முனிஷ்காந்த் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து நமது கூல் சுரேஷ் அண்ணா அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. இவர்களை தொடர்ந்து நமது திரு அரியன் ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
Thank you, thank you Sunil sir. And Ariyendra sir அவர்கள் நமது சிறப்பு விருந்தினர் அந்தோணிதாசன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. And thank you sir. And நமது இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. Thank you sir. And Gyanson sir Bakodia sir அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். அவர்களை தொடர்ந்து நம்முடைய அஜய் அபிராமி சார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து நமது ரிக்கப் சென்சா போரா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். தர்மி சஞ்சித் சோப்ரா சார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். அவர்கள் நமது director and producer Thirumalai sir அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. Thank you sir. அடுத்ததாக நமது டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். கோப்ரா பிரதீப் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்ததாக மாவீர்ஜி போரா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். Thank you sir. And அவர்களை தொடர்ந்து நமது சுரேஷ் தலைடான், ரமேஷ் தலைடா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம்.
அண்ட் அவர்களை தொடர்ந்து நமது ஹரிஷ் ஜி ஷோரோனா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். Thank you sir. And அவர்களை தொடர்ந்து மீராபாய் தலையடா அவர்களை அன்புடன் மேடை அழைக்கிறோம். Thank you ma'am. அடுத்து நம்முடைய லிரிக் ரைட்டருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நம்முடைய அரியன் ராஜ் சார் அவரது கரங்களால். அடுத்ததாக நமது நடிகர் கோபி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.